Hello friends, welcome back Siddharvaak channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நவம்பர் மாதம் 30ஆம் தேதி வரைக்கும் நடக்கக்கூடிய பயங்கரமான விஷயங்களை தான் இந்த வீடியோவில் கடகராசிக்காரங்களுக்கு சொல்ல போகிறேன். அதற்கு காரணம் என்னென்னா, கார்த்திகை மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக மாற்றங்கள் தான். தற்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ் மாதத்தில் 8வது மாதமான கார்த்திகை மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த மாதத்தில் சூரியன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விருச்சக ராசியில் பயணம் செய்வார். அதனால் இது விருச்சக மாதம் என்றும் அழைக்கப்படும். இந்த மாதத்தில் நிறைய கிரகங்கள் தங்களுடைய மாற்றங்களை செய்கிறாங்க. இதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் பயங்கர மாற்றம் ஏற்படும். கிரகங்களுடைய மாற்றம் வந்து சப்போர்ட் வந்து உங்கள் ராசிக்கு கிடைக்குமா, உங்கள் ராசிக்கு பண மூட்டை வருமா வராதா அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ கடக ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு இந்த நவம்பர் 30 வரைக்கும் என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி மற்ற மாதங்களை காட்டிலும் சிறப்பு வாய்ந்தது தாங்க கார்த்திகை மாதம். இந்த மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரியான பலன்கள் கிரகங்களால் அள்ளி தரப்போகிறது என்பதை ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்க. அதை தான் இந்த வீடியோவில் கடக ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். ஏன் இந்த கார்த்திகை மாதம் சிறப்புனா, கார்த்திகை மாதம் வந்து ஐயப்பன் மற்றும் முருகனுக்கு உகந்த மாதமாக சொல்லப்படுது. மேலும் இந்த மாதத்தில் பக்தர்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாலை அணிவது ரொம்ப சிறப்பு. திருவண்ணாமலையில் பரணி தீபம் கூட ஏற்றப்படும். இப்படிப்பட்ட இந்த கார்த்திகை மாதங்களில் பயங்கரமான கிரக மாற்றங்கள் ஏற்படும். இதனால் எல்லாருக்குமே நன்மைகள் நடக்க போகிறது. அதில் கடகராசினர் உங்களுக்கு என்ன மாதிரி நன்மையாக இருக்கோ, இல்லை கவனமாக இருக்க வேண்டுமா, இல்லை பணவரவு வருமா போன்ற நிறைய முக்கியமான விஷயங்களை எல்லாமே இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ கடக ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான பலன் என்னங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடைங்க. ஆக்சுவலி இந்த நவம்பர் 30 வரைக்கும் உங்கள் ராசிக்கு மந்தமான நாட்களாக தாங்க இருக்க போகுது. வாழ்க்கையில் எந்த விதமான முன்னேற்றமும் நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி இருக்காது. உடல் ஆரோக்கியத்திலையும் ரொம்ப கவனம் செலுத்த வேண்டும். இல்லைனா உடல் ஆரோக்கியத்தில் பெருத்த பிரச்சனை வரும். ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வந்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை இல்லாமல் தப்பிக்கலாம். குழந்தைகள் மூலமாக சந்தோஷம் உண்டாகும். குழந்தைகள் கிட்ட நிறைய மகிழ்ச்சியாக நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணும். அலுவலகத்தில் கூடுதலாக உழைக்க வேண்டியது வரும். அப்போ தான் நீங்கள் உழைச்சிங்கன்னா உழைப்புக்கேற்ற ஊதியம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் தொழில் வியாபாரத்தில் கூட ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். பணவரவு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் தாராளமாகவே இருக்குது. செலவுகளும் வந்து அதிகரிக்கும். சிக்கனமாக இருக்கிறது அவசியம். உங்களுக்கு உடன் பிறந்தவர்கள் வந்து ஆதரவு கொடுப்பாங்க. உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். மாணவர்கள் கூட படிப்பில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். அப்போ தான் படிக்கிறதுல ரொம்ப சிறப்பாக மதிப்பெண்கள் வந்து பெற முடியும். ஸோ இந்த மதிப்பெண்கள் எடுப்பதற்கு புதன்கிழமை பெருமாள் வழிபாடு செய்ய வேண்டும். வியாழக்கிழமையில தட்சிணாமூர்த்திக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். இது செய்து வரக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய பல பிரச்சனைகள் உங்களுக்கு குறையும். அதுவும் மாணவர்களுக்கு குறையும். ஸோ இதுதாங்க கடக ராசிக்காரங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய பொது விஷயங்கள். உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப இப்போ நான் என்ன நடக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன். உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க.
ஃபர்ஸ்ட்டு கடகராசி புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்க இந்த நவம்பர் 30 வரையும் எப்படி இருக்கணுங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. கிரக நிலைகளால் நீங்கள் திடமான சிந்தனை கொண்ட உங்களுக்கு இந்த 30 வர வரைக்கும் திட்டமிட்டு செயல்பட வேண்டியது அவசியம். குரு பகவான் வகரமடைந்திருக்கிறதுனால அவர் வழங்கிய யோக பலனில் மாற்றம் இருக்கும். சனி பகவான் ஆட்சி பெற்றதுனால ஒவ்வொரு செயலையும் கவனமாக செயல்படுவது அவசியம். உடல்நிலையில ஏதேனும் சிறு சங்கடங்கள் ஏற்படலாம் அல்லது உங்களுடைய செல்வாக்கில் அந்தஸ்துல பின்னடைவு சந்திக்க வேண்டிய நிலை உண்டாகும். கவனமாக செயல்படுவது நல்லது. கேது நெருக்கடிகளிலிருந்து உங்களை பாதுகாப்பார். எடுக்கக்கூடிய முயற்சிகளை வெற்றியாக்குவார். ராகு உழைப்பிற்கு ஏற்ற வருமானத்தை வழங்குவார். இந்த டைம் இஷ்டதெய்வ கோவில்களுக்கு சென்று வருவதன் வழியாக சங்கடங்கள் உங்களுக்கு விலகும். பெரிய மனிதர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். வெளிநாட்டு முயற்சி எது செய்தாலும் வெற்றியாகும். ஜென்ம ராசிக்குள் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாயால் பாடுபடப்பட்ட வேகம் என்பதெல்லாம் இருக்கும். அதாவது பாடுபட்ட வேகம்னா படபடப்பு வேகம் இதெல்லாம் இருக்கும். அதன் காரணமாக உடல்நிலையில சிறு சங்கடம் தோன்றும். இந்த டைம் குடும்பத்தினருடைய ஆலோசனைகளை ஏற்பது, அனுசரித்து செல்வது நல்லது. பணிபுரியக்கூடிய இடத்துல உங்களுடைய வேலைகளில் மட்டும் கவனம் செலுத்துவது நல்லது. அப்புறம் மாணவர்கள் படிப்பில் அக்கறையோடு கவனம் செலுத்தணும், அது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதிரியெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடகராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது கிரக நிலைகளால் கடகராசி புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்க இப்போ சொல்லப்பட்ட இந்த தோள்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. உங்களுக்கு பரிகாரமாக என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா நவகிரகத்தை வழிபாடு செய்யணும். பொதுவாக இந்த நவக்கிரக வழிபாடு செய்தீங்கன்னா நன்மை உங்களுக்கு உண்டாகும். நெக்ஸ்ட் பூச நட்சத்திரத்தில் பிறந்த கடகராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குங்கிறத வாங்க பார்க்கலாம். மனதில் சரி எனப்பட்டதை செய்யக்கூடிய உங்களுக்கு இந்த நவம்பர் 30 வரைக்கும் நிதானமாக செயல்பட வேண்டியது அவசியம். சனி பகவான் ஆட்சி பலத்தோடு சஞ்சாரம் செய்யறதுனால எதிலும் ஒரு வகையில நெருக்கடிகள் சந்திக்க வேண்டியது இருக்கும். உடல்நிலையிலும் சிறு பாதிப்பு ஏற்படும். இதுவரை வேகமாக நடைபெற்று வந்த வேலை கிடைத்த வருமானத்துல தடைகளும் தாமதமும் ஏற்படும். வீண் பிரச்சனைகள் உங்களை தேடி வரும். வாகன பயணத்துல நிதானம் காக்கணும். இயந்திர பணிகளில் கவனமாக செயல்படணும். இதெல்லாம் நன்மையை உண்டாக்கும். மேல் அதிகாரிகளை அனுசரித்து செல்வதால் நெருக்கடி நீங்கும். குடும்ப உறவுகளிடம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முடிந்தவரை இணக்கமாக செல்வது நல்லது. குழந்தைகள் மீது இக்காலத்தில் அக்கறை கொள்வது அவசியம். அவங்களுடைய செயல்பாடுகளில் கவனம் தேவை. வியாபாரத்தில் கூட புதிய முதலீடு செய்யும் போது யோசித்து செய்யறது நல்லது. ராசிக்குள் செவ்வாய் சஞ்சாரம் செய்யறதுனால செயல்களில் தடுமாற்றமும் குழப்பமும் ஏற்படும். அதனால வார்த்தைகளில் சங்கடம் உண்டாகும். கேதுவால் எல்லாவற்றையும் சமாளிக்கக்கூடிய சக்தி ஏற்படும். வாழ்க்கைக்கேற்ற வருவாய் வரும். அடிப்படை தேவை பூர்த்தியாகும். பிறரை விமர்சனம் செய்வதை தவிர்க்கணும். வாழ்க்கைக்கு தேவையானவற்றில் மட்டும் கவனத்தையும் உழைப்பையும் செலுத்துவது நல்லது. மாணவர்கள் கூட படிப்பில் கூடுதலாக கவனம் செலுத்த வேண்டும். விவசாயிகள் விளைச்சலில் கூடுதல் கவனம் கொள்ள வேண்டும். அப்போதான் உங்களுக்கு விளைச்சல்கள்லாம் நல்ல முறையில் இருக்கும். ஸோ பூச நட்சத்திரத்தில் பிறந்த கடகராசிக்காரங்களுக்கு கிரக நிலைகளால் நவம்பர் 30 வரைக்கும் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும், இதற்கேற்ப நடந்துக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு பரிகாரம் என்னமாக என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா பைரவரை வழிபாடு செய்யணும். இதை செய்தீங்கன்னா உங்களுக்கான சங்கடங்கள்லாம் வந்து விலகுங்க. அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை செய்திடுங்க. நெக்ஸ்ட்டு ஆயில்யம் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குங்கிறத தெளிவாக கடகராசிக்காரங்க நோட் பண்ணிக்கோங்க. வாழ்வில் முன்னேற்றம் அடைந்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த நவம்பர் 30 வரையும் கவனமாக செயல்பட வேண்டியது அவசியம். செயல்களில் கவனம் தேவை. வியாபாரிகள் புதிய முதலீடுகள் செய்யும் போது நன்றாக யோசிக்கிறது நன்மையாகும். அரசியலில் இருக்கக்கூடிய உங்களுக்கு வார்த்தைகளில் கவனம் தேவை. பெரிய பொறுப்புகள் இருக்கிறவங்க உங்கள் பணியில் நேர்மையாக செயல்படுவது அவசியம். பூர்வீக சொத்துக்கள் விஷயத்தில் பிரச்சனை ஏற்படும். அதை சட்ட ரீதியாக எதிர்கொள்வது நல்லது. குடும்பத்தினருடைய ஆலோசனைகள் இக்காலத்தில் மதிப்பளித்து பெரியோரை அனுசரித்து செல்வது, உடன் பணிபுரிவோரோடு மோதல் போக்க காட்டாமல் இருக்கிறது பெரிய நெருக்கடிகள்ல இருந்து உங்களை பாதுகாக்கும். அதனால ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்புறம் சனி பகவானால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உடல்நிலையில பாதிப்பு ஏற்படும். கவனக்குறைவால் சிறு விபத்துகளை சந்திக்க நேரும். ஒரு சிலருக்கு எதிர்பாலினத்தினால் பிரச்சனைகள் சந்திக்க வேண்டியது வரும். கேதுவால் அவற்றிலிருந்து விடுபடக்கூடிய நிலையும் உண்டாகும். தன்னம்பிக்கையும் தைரியமும் கூடும். சகோதரர்கள் உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. எதிர்பார்த்த பணம் வரும். புதிய சொத்து வாங்கும் போது மூலப்பத்திரத்தை நன்றாக கவனிக்கிறது, ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும் முன் நன்றாக படித்து பார்க்கறது ரொம்ப நல்லது. அப்புறம் அரசு வழி முயற்சி வழக்குகள்லாம் வந்து இருந்ததுன்னா அதெல்லாம் கொஞ்சம் தள்ளி போகும். அவற்றால் உங்களுக்கு நன்மை உண்டாகும். மாணவர்கள் கூட படிப்பில் முழுமையான கவனம் செலுத்துவது சிறப்பு. இல்லைன்னா நஷ்டம் உங்களுக்கு ஏற்படும். ஆக மொத்தம் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்த கடக ராசிக்காரங்களுக்கு இந்த நவம்பர் 30 வரையும் கிரகநிலைகளால் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக ஷேர் பண்ணிட்டேன். இதற்கேற்ப நடந்து பலனடைங்க. உங்களுக்கு பரிகாரமாக என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா நரசிம்மரை வழிபாடு செய்யணும். இதை செய்தீங்கன்னா வாழ்வில் வளம் உண்டாகும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் மறக்காமல் செய்திடுங்க. ஸோ கடகராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப இந்த நவம்பர் 30 வரையும் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்ச இந்த தாள்களுக்கேற்ப கடகராசிக்காரங்க நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இதை தெரிஞ்சு பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் வந்து கடக ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னாவே நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணும்போது மட்டும் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிங்கன்னா மட்டும்தான் நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும். ஸோ மறக்காமல் அதை பண்ணிடுங்க.
இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.